Hi, I'm Suryakumar. நான் சிவகாசிலேருந்து வரேன். லாஸ்ட்டு 1.5 இயர்ஸாக நான் பேங்க் எக்ஸாம் வந்து படிச்சுட்ருக்கேன். கொஞ்சம் ப்ரிலிம்ஸ்லாம் அப்பப்போ பாஸ் ஆகிட்டு இப்போ வந்து கொஞ்சம் மெயின்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன். 1.5 வருஷமாக நான் வந்து பேங்க் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் மேக்ஸிமம் நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன். மெயின் செஷன் இங்கே வந்து கொண்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே மெயின் செஷன்லாம் இங்கே நல்லபடியாக கொண்டு போகிறாங்க. So I am happy with that. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடிலேருந்து, பிவி வர்றதுக்கு முன்னாடிலேருந்து மினிமம் ஒரு 6 ஹவர்ஸ் படிப்பேன். அதுக்கடுத்து வீட்டுக்கு போனாலே டிஸ்ட்ராக்ஷன் தான், மொபைல் ஃபோன் தான் எப்பயுமே. அதனால் இங்கே பிவி வந்தேன். டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதனால தான் மெயின் காரணம் இங்கே வந்தது. ஓப்பனாக சொன்னால் உண்மையில அதுதான் மெயின் காரணமே அதுதான். இங்கே வந்ததுலேருந்து ஒரு 12 to 14 hours கிட்ட நான் படிக்கிறேன். காலைல 5 o'clock wake up call இருக்கும். அதுலேருந்து 5:30 எக்ஸசைஸ், மார்னிங் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு கிளாஸ்க்கு போயிடும். Current affairs CA class daily காலைல போகும். CA class 6 to 8 o'clock வரைக்கும் நடக்கும். 8 o'clock முடிச்சதுக்கப்புறம் பிரேக்கு, லஞ்சு, இது பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளாஸஸ் வந்து 8 to 1 o'clock வரைக்கும் நடக்கும். திரும்ப 1 o'clock முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப லஞ்சு. என்கேஜாக இருக்கும் எங்களுக்கு வந்து ஹார்ஸ் வந்து எப்பயுமே என்கேஜாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறையா கிடச்சிருக்காங்க. மென்டார்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நிறையா லேர்ன் பண்ணியிருக்கோம். நான் அரித்மெட்டிக்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருந்தேன். இப்போ வந்து மென்டார் ஹெல்ப் ஒரு ஒரு ஆளோட அப்ரோச் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து அதனால் நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டேன் நான். இங்கே வந்ததுலேருந்துட்டு 3 பேட்சாக பிரித்தாங்க எங்களை. ஃபஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க, ஆல்ஃபா, சிக்மா, பீட்டான்னு. ஃபஸ்ட் டே வச்சுட்டாங்க. அது வந்து எனக்கு நல்லா இருந்துச்சு ஒரு மாதிரி. முதல் எடுத்தோன்னுமே செக்ரிகேட் பண்ணி பிரிச்சுட்டாங்களா, அதுலேருந்து மெயின் ஸ்டூடெண்ட்ஸ் பாதி, ஆவரேஜு, அப்புறம் வந்து கொஞ்சம் பிகினர்ஸ் அந்த மாதிரி பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து சிக்மா பேட்ச்க்கு வந்து மெயின் செஷன் அப்படியே ஃபஸ்ட்லேருந்தே கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ப்ரிலிம்ஸ் தான் நாங்கள் பாஸ் பண்ணிடுவோம்னு தெரியும்ல, அதனால் மெயின் செஷன் வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Weekly weekly Friday or fun Friday கொண்டு போவாங்க எங்களுக்கு வந்து. அதில் வந்து உண்மையாக சொல்ல போனோம்னா மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து வைப் செஷன் முடிச்சதுக்கப்புறம் பாட்டு பாட்டு நாங்கள் ஜாலியாக இருப்போமா, அப்படியே மைண்ட் அப்படியே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஆயிரும் அந்த இடத்துல. லேப் ஃபெசிலிட்டி வந்து என்ன சொல்லணும்னா 24/7 இருக்கும் எப்பயுமே. ஆக்சஸ் வந்து எப்பயுமே உண்டு, எப்போ வேணால் நம்ம பண்ணிக்கலாம். 24/7 ஓப்பனில் இருக்கும் லேபு. ஃபுட் வந்து ஹாஸ்டல் வந்து சொல்லவே தேவையில்ல. எனக்கு நான் லோக்கலாக இல்லைனா சவுத் ஜோன் இருக்கனால என்னன்னு தெரில, எனக்கு வந்து ஃபுட்டு வந்து ரொம்பவே ரொம்பவே பிடிச்சிருக்கு. I am happy with that. இங்கே வர்றதுக்கு முன்னாடி சொல்லணும்னா பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிவி சொல்கிறேன். இங்கே வர்றதுக்கு முன்னாடி எப்படின்னா ப்ரிலிம்ஸ் ஓகே, எனக்கு மேக்ஸிமம் பாஸ் ஆகிறனால ஒன்றுமே பெருசாக தெரில. மெயின்ஸ் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. குவான்ஸ், சிஏ, இங்கிலீஷ் இந்த 3 சாப்டர்லேருந்து நம்ம ரொம்ப வீக்காக இருக்கும்னு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து நான் வந்து குவான்ஸ், இங்கிலீஷ் எல்லாமே இங்கேருந்து தான் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண மாதிரி எனக்கு ஃபீலிங் ஆகுது. இந்த தடவை பாஸ் பண்ணிடுவோன்ட்டு கண்டிப்பாக இது இருக்குது. இங்கே இன்னொரு ஒரு மோட்டோ என்னென்னா, test review repeat, test review repeat, இதுதான் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் I am happy. Thank you.